ttn bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கறச்ச யாருங்க? சனி பகவான் தான். அவர் ராசியிலேயே இருக்காருங்க. உங்கள் ராசியில் சனி பகவான் ஆட்சி பெறுவது மட்டும் இல்லாமல், அதாவது செவ்வாயும் கூட இருக்காங்க மற்றும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கூட்டு சேர்க்கை என்ன, எதை குறிக்குது அப்படின்னு பார்க்குறச்ச உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருப்பீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லுவாங்க, அதெல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது என்ன, திடீர்னு ஒரு அப்லிஃப்ட் என்று சொல்லுவாங்கள்ல, பெரிய பெரிய அளவிற்கு நீங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய நிலை அவங்க அப்படி, மற்றும் சூரியனுடைய நிலை. சூரியன் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தனஸ்தானத்துக்கே வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மருத்துவர்கள் இது மாதிரி விஷயங்கள் இருக்காங்களே, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்காங்க. அதாவது சர்ஜன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான ஒரு காலகட்டம், நல்ல ஒரு லாபத்தை ஏற்றுவீர்கள். மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார். குறிப்பாக இரண்டாம் இடத்தில் ராகு, புதன், சூரியன் இருக்கனால இது பொதுவாக அந்த பொதுநல தொண்டில் இருக்காங்களே அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எப்படின்னா பேச்சை விட்டுறக்கூடாது, தேவையாக அதாவது மீம்ஸ்லாம் போட்டுகிட்டே இருந்து நம்மளை டார்ச்சர் பண்ணிவிடுவாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும் யார் கும்பராசிக்காரங்க. அதனால் எப்போவுமே கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏதோ தானோன்ற பண்ணிடாதீங்க, கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு முடிவெடுங்க. இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோன்றதுக்காக மற்றவங்களை இழிவாக பேசிடாதீங்க தயவு செய்து. நம்ம திருப்பி லைஃப்ன்றது ஒரு ரவுண்டு, திருப்பி டக்குன்னு அங்கேயே வந்துடணும். ஸோ கூடுமானவரை மற்றவரிடம் இரக்கத்துடன் இன்முகத்துடன் பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தில் இருங்க. தம்பதிகளிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் நிச்சயமாக நிகழும். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பணவரவுக்கு பஞ்சம் இல்லை. மனசுக்கு தான் கொஞ்சம் கஷ்டங்கள், டென்ஷன்ஸ் எல்லாம் வரும். கூடுமானவரை ஹெல்த்தை பார்த்துங்க. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அதாவது பெருமாளை கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம் மற்றும் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5 மற்றும் 8. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.